அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் சேனல் RV home builders. நம் சேனலை லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைங்க, தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு காமிக்குங்க. உங்களுக்கு எந்த வீடு, வீட்டு மனைங்க பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க மேலே நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க, கூட்டி போய் காமிப்பாங்க. ஓகே, இந்த இடம் எங்கே அமைந்திருக்குது என்றால் சேலத்தில் சித்தர்களுக்கும் முருகப்பெருமாளுக்கும் பட்டுக்கும் புகழ்பெற்ற இளம்பிள்ளையில் அருகாமையில் நமது பிரம்மாண்டமான உயர்தர வீட்டு மனைகள் அமைந்திருக்குங்க. வீடுகள் நிறைந்த இடத்தில் ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான உயர்தர வீட்டு மனை அமைந்திருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனைங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? நம்ம இளம்பிள்ளை அருகில் தாங்க. நம்ம இளம்பிள்ளை மக்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவல் கொண்ட ஒரு அற்புதமான வீட்டு மனை தாங்க வேலை ஆகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு 33 அடி, 3 அடி தார் சாலைங்க வந்துருங்க. குறுக்கில் 24 அடி தார் சாலையும் வந்துருங்க. உங்களுக்கு வந்து சாக்கடை வசதியும் நல்லா பெருசாக அகலமாக பண்ணி தராங்க. உங்களுக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணி இரண்டு கனெக்ஷனுமே வந்துருங்க. ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு வீட்டு மனை தாங்க அமைந்து கொண்டிருக்கிறது. கேட்டட் கம்யூனிட்டிங்க. ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு வீட்டு மனை தாங்க. ஓகேங்களா? ஒரு சூப்பரான வீட்டு மனைங்க. உங்கள் சொந்தம் பந்தம் குடும்பத்துடன் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், புக்கிங் ஆகிட்டே இருக்குங்க. மொத்தம் 70 பிளாட்டுங்க. இதில் 20 பிளாட் புக்கிங் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு 50 பிளாட் தாங்க இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் வந்து புக்கிங் செய்பவர்களுக்கு ஆஃபர் காத்திருக்குங்க. ஒரு அற்புதமான ஆஃபருங்க. உடனே வந்து பாருங்கள். இது உங்களுக்கு பாருங்கள், சேலம் மாவட்டத்தில் எங்கேயும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமான வீட்டு மனை தாங்க இது. நீச்சல் குளத்துடன் ட்ரெஸ்ஸிங் ரூம் அமைந்துள்ளதுங்க. ஒரு அற்புதமான வீட்டு மனைங்க. திறந்த வெளி ஜிம்முங்க. பெரியவர்களுக்கு திறந்த வெளி ஜிம்மு இருக்குங்க, அமைந்து கொடுத்துறாங்க. ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடி விற்பனை, நம்ம கம்பெனி நேரடியாக விற்பனை பண்ணுதுங்க. இப்போ தண்ணி டேங்க், உப்பு தண்ணி டேங்கு இங்கே வந்துருங்க. ஒரு அற்புதமான வாஸ்து முறைப்படி நம்ம வீட்டு மனை அமைத்திருக்குங்க. ஒரு அற்புதமான வீட்டு மனைங்க. குழந்தைகள் விளையாட விளையாட்டு பூங்காவும் அமைந்திருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனைங்க. குடும்பத்துடன் வந்து பாருங்கள். ஓகேங்களா? இளம்பிள்ளை மக்களுக்காக ஒரு சித்திர கோயில் அருகில் இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான வீட்டு மனை தாங்க அமைந்திருக்குது. இந்த ஆடி மாதத்தில் வருபவர்களுக்கு மட்டும்தாங்க ஆஃபர் இருக்குது. ஆவணி மாதத்தில் வருபவர்களுக்கு ஆஃபர் இல்லை. முன் வந்து வாங்கிக்கோங்க. மொத்தம் 70 பிளாட்டுங்க. 20 பிளாட்டு புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் 50 பிளாட் தாங்க இருக்குது. உடனே வந்து குடும்பத்துடன் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் புக்கிங் செய்து கொள்ளுங்கள். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நம்ம சைட் அமைங்க. பாருங்கள், நீச்சல் குளம், திறந்தவெளி ஜிம்மு, இது எல்லாம் நீட்டாக வந்துருங்க. பெரிய விளையாட்டு பூங்காவும் இருக்குங்க. ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் கொண்ட அற்புதமான பிளாட்டுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.